இங்குள்ள அனைவருக்கும் எனது முத்தான சத்தான பொத்தான வணக்கங்கள். நீங்கள் சூழ்ந்திருப்பதோ என்னை சுற்றி, நான் பேசப்போவதோ தமிழ் அல்ல தாய்மொழியை பற்றி. நன்றாக பேசினால் எனக்கே வெற்றி என்று எனது உரையை ஆரம்பிக்கிறேன். You clap. தாய்மொழி ஒரு குழந்தைக்கு எப்படி தாய் அவசியமோ அதே போல் ஒரு மொழிக்கும் தாயை போல முக்கியத்துவம் வந்தது தாய்மொழி. அதாவது தாய் இல்லாமல் கூட ஒரு குழந்தை வளரும், ஆனால் தாய்மொழி இல்லாமல் எந்த ஒரு மனிதரும் வளர முடியாது, இல்லையா? ஆ? இப்பொழுது தமிழில் நான் சிறந்தவன் என்று ஒருவரும் ஆங்கிலத்தில் I am well educated என்று ஒருவரும் இருந்தால், சான்றாக ஒருவர் சென்று ஒரு கடைக்கு, இங்கிலாந்தில் ஒரு தமிழன், தமிழ் அறிந்தவன், ஐயா என்ன சாப்பிட்டீங்களா என்று கேட்கிறார். One sugar, one K G sugar is forty rupees. He said one sugar is forty rupees, one K G sugar is forty rupees. ஐயா அது அல்ல, சாப்பிட்டீங்களா? Law and all you go for the court, not here available. So there is misunderstanding. அங்கே ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. எனவே நாம் அனைத்து மொழிகளையும் கற்க வேண்டும். ஒரு மொழியை வைத்து வேண்டாம் வேதனை, அனைத்து மொழிகளையும் கற்று செய்வோம் சாதனை. இன்னல்கள் இல்லாமல் வாழ முடியுமா? இமைகள் மூடாமல் தூங்க முடியுமா? அதுபோல் அனைத்து மொழிகளும் கற்று செய்வோம் சாதனை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.